உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Muthu Reports சார்பாக முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேச போகிற டாபிக் பேர் எதை பற்றி பேச போகிறேன் நீங்கள் எல்லோரும் பார்த்துட்ருக்கீங்க. நான் இன்றைக்கி பேச போகிற டாபிக் வேறு எதுவும் இல்லைங்க. நாங்கள் வெற்றி பெற்றால் சீதைக்கு கோயில் கட்டி தரப்படும், சீதாவிற்கு கோயில் நாங்கள் கட்டுவோம். பீகார்லேயும் இது பண்ணியிருக்காரு. அதுவும் இல்லாமல் பசுவதை தடை சட்டம் கொண்டு வருவோம். இந்த ரெண்டு வார்த்தை தான் நம்ம உள்துறை அமைச்சரான அமித்ஷா ஐயா அவர்கள் பேசியிருக்காரு பீகாரில் தேர்தல் பரப்புரையில். எதனால் இந்த அவர் பேசினார் தெரியல. ஏன்னா மக்களை பற்றி தான் நான் ரொம்ப வருத்தப்படுறேன். எங்களுக்கு சரியான அடிப்படை வசதி இல்லை. ஹாஸ்பிட்டல் கட்டித்தாங்க, ஸ்கூல் கட்டித்தாங்க, காலேஜ் கட்டித்தாங்க, நாங்கள் அப்போ தான் வளர்ச்சி அடைவோம். அதை வந்து மக்களுக்கு அதை வந்து அவர் சொல்லியிருந்தால் நாங்கள் சந்தோஷப்பட்டுருப்போம். அதை அவர் சொல்லலை. அவர் சொன்னது எல்லாமே உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய மத்திய அமைச்சராகவும் உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷா ஐயா அவர்கள் சொன்னது எல்லாமே இதுதான். கோயில், சீதாய்க்கு கோயில். அவர் ஏன் ஹாஸ்பிட்டல் பேசலை? அதுதான் இங்கே பெருசாக பேசப்படுது. ஸோ இந்த பாஜகவினர் செய்யும் பரப்புரை ஒரு மத அடிப்படையிலான ஒரு பரப்புரை மாதிரி தான் தெரியுது. ஸோ அவங்க எல்லாமே மதத்தை பற்றி தான் பிரச்சாரம் பரப்புரை பண்ணிகிட்டு இருக்காங்களே தவிர யாரும் வந்து பீகார் மக்களுக்கும் சரி, வட இந்திய மக்களுக்கும் சரி, வாழ்க்கையில் அடிப்படை வசதிகள் மேம்படுத்தப்படும் சொல்லிட்டு ஒருத்தர் வாயிலும் ஒன்றும் வரலை. ஸோ அந்த மக்களை பார்த்து நம்ம வருத்தப்படுறோம். அதே நேரம் தமிழ்நாட்டில் நம்ம இருக்கணும்னு நினச்சி ரொம்ப சந்தோஷமும் படுறோம். ஏன்னா இங்கே மத திராவிட கட்சிகள் ரெண்டுமே மதத்தை வச்சு அரசியல் பண்ணது கிடையாது. ஸோ அதனால் தமிழ்நாட்டுக்கு நாம் சல்யூட் பண்ணிக்கணும். தமிழ்நாடு உடைய அந்த நடந்து போகிற அந்த நட பார்த்து நட இடத்த முத்தம் கொடுத்தா கூட எந்த விதமான ஒரு தப்பும் கிடையாதுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த எலெக்ஷன் அது அப்படி தான் போயிட்டு இருக்குது. பாஜகவை சேர்ந்த நம்ம ஐயா மோடி அவர்களும் சரி, அவர் வந்து பேசுகிற பரப்புரை எல்லாமே அப்படி தான். இவர்கள் அது செய்தார்கள், இவர்கள் அதை செய்தார்கள் பேசிகிட்டு இருக்காரே தவிர வளர்ச்சியை பற்றி பேசவே இல்லை, சுத்தமாக பேசலை. அதாவது தமிழ்நாடுக்கு அவங்க எதுவுமே செய்யலை. அதனால் அவங்க ஓட்டு வரதுக்கு வாய்ப்பு கிடையாது. வட இந்தியாவில் என்னத்தை தான் பண்ணாலும் அவங்க மதத்தை வச்சு அரசியல் பண்ணுவாங்க, காசை இறக்க மாட்டாங்க. ஸோ அதை மதவெறிக்கும் ஒரு ஜனநாயகத்துக்கும் ஒரு போர் மாதிரி தான் இதை பார்க்குறாங்க எல்லாரும். ஸோ நம்ம தமிழ்நாட்டில் பிறந்தவங்க சந்தோஷப்பட்டு சொல்லி என் வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். உங்கள்கிட்ட விடைபெறும் Muthu Reports Muthu Prakash. Bye bye.